அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைந்து காணப்படுங்க. அதாவது இனிமேல் மைனஸ் இருபத்தி ஆறு இருபத்தெட்டு டிகிரி, அதாவது இனிமேல் அதிகபட்சம் மதிய நேரத்தில் முப்பத்தி எட்டு, அது கூட தொடாதான் நினைக்கிறேன். அதிகபட்சம் முப்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு, அதிகபட்சம் போனால் முப்பத்தி ஒம்பது. அதாவது தெளிவாக சொல்லப்போனால் இனிமேல் நாற்பது டிகிரிலாம் தொடாதுங்க. இனிமேல் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு நாற்பது டிகிரி, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தைந்து ஒரு கடுமையான வெயில், அனல் காற்று, வெப்ப காற்று இதெல்லாமே கண்டிப்பாக இருக்காது. இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் குறையும், இதை விட குறையும். இப்போ அடிக்கூட வெயிலெல்லாம் சற்று ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது டிகிரி இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இது கூட இருக்காது. அப்படியே மைனஸ் இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு டிகிரி கீழே போயிடும். இனிமேல் இனிமேல் வெயிலை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம தென்னிந்தியா தப்பித்து விட்டது. இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்னிந்தியா, நம்ம தமிழகம் மற்றும் கர்நாடகா மற்றும் கேரளா, நெல்லூர், விசாகப்பட்டினம், அதாவது இந்த மும்பையோட தெற்கு தெற்கிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இலங்கை வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மிக மிக குறைந்து காணப்படும். ஆனால் வட இந்தியா இப்போ வந்து ராஜஸ்தான், குஜராத், வட இந்தியா சிக்கிவிட்டது. இப்போ வந்து நாற்பத்தி ஏழு டிகிரி. இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த வட இந்தியா ரொம்ப பாவம். இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் வந்து அங்கே தான் அதிகமாக பதிவாகும். அதாவது ராஜஸ்தான், டெல்லி, அதே போல் இந்த மும்பை, குஜராத்து, அந்த மகாராஷ்டிரா, கோவா, ராஜஸ்தான் பாலைவன பகுதி இங்க எல்லாமே நாற்பத்தி ஏழு டிகிரி மேலே தொடப்போகுது. வட இந்தியாலாம் இந்த ஆண்டு நம்ம பக்கம் எப்படி வெயில் அடிச்சதோ அதை இதே மாதிரி அங்கே பல மடங்கு உயரப்போகுது. இனிமேல் நம்ம தமிழகத்தில் தென்னிந்தியாவில் தமிழகம் மற்றும் கேரளா, கர்நாடகா, தெற்காந்திரா வெயிலுடைய தாக்கம் மிக மிக குறைந்து காணப்படுங்க. அடுத்து நம்ம மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து துவங்கியிருக்கிறது. நேற்று பொள்ளாச்சியில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகிறது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாநகரம், திருப்பூர் திருப்பூர் மாவட்டமும் நேற்று மழை பெய்திருக்கிறது. அதே போல் கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள், சேலம் மாவட்டம் நேற்று சேலத்தில் பல்வேறு இடங்கள் நம்ம அறிவித்தபடி மழை பெய்துவிட்டது. அதே போல் இந்த திண்டுக்கல் திண்டுக்கல் இந்த திண்டுக்கல் மேற்கு பகுதி, திண்டுக்கல் பல்வேறு இடங்கள், மதுரை மாவட்டம் பல்வேறு இடங்கள் மற்றும் இந்த பேரையூர், மதுரை மாவட்டம் பேரையூர் மற்றும் இந்த மதுரை மாவட்டம் கிழக்கு மேற்கு ராமநாதபுரம். இப்போ காலையில் கூட ராமநாதபுரம் நல்ல மழை பெய்திருக்கிறது. இனிமேல் மழை பொழிவு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது நேற்று போல் இன்றைக்கும் மழை உண்டு. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதாவது இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான், ஒரு இரண்டு நாள் இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் மழை இருக்கும். ஆனால் நேற்று போல் இன்றும் பெய்யும். ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரவலாக பெய்யும். ஆனால் ஒதுக்குதல் என்பது இருக்கும். கண்டிப்பாக இடமாறி இடமாறி தான் பெய்யும். இன்றைக்கும் நாளைக்கும் இடமாறி இடமாறி பெய்யும். ஆனால் தமிழகம் முழுவதும், அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் உங்கள் ஊர் தாலுக்கா, மேற்கு கர்நாடகா, கோவா மற்றும் இந்த மும்பையோட தெற்கு பகுதி விசாகப்பட்டினம் வரைக்கும் இந்த மழை வந்து முன்னேற போகுது. விசாகப்பட்டினம், நெல்லூர், தெற்கு ஆந்திராவுக்கும் மழை உண்டு. தெற்கு ஆந்திரா, கர்நாடகா மாநிலம், அதாவது ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதுமே இந்த சுழற்சியால், அதாவது மொத்தம் மூன்று சுழற்சிகள் இப்போ இருக்குது. இப்போ வந்து அரபிக்கடல், அதாவது இந்த அரபிக்கடலில் ஒரு சுழற்சி ஏற்பட்டு விட்டது. ஏற்கனவே குமரிக்கடலில் ஒன்று இருக்குது, இன்னொன்று இப்போ வந்துக்கிட்டு இருக்குது, வங்கக்கடலிருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. மொத்தம் மூணு இருக்குது. இந்த மூணு என்ன பண்ண போகுதுன்னா தீவிரமடைந்து ஒட்டுமொத்த ஈரப்பதம் காற்று, இந்திய பெருங்கடல் காற்று ஈர்த்து நம்ம தமிழகத்தில் ஈரப்பதம் காற்று அதிக நுழைந்து நுழைய செய்து கன மிக அதிக கனமழை கூட பெய்யலாங்க. அதிக கனமழை ஒரு முப்பது சென்டிமீட்டர் மேலே கூட பதிவாகலாங்க. எனவே தயவு செய்து மழை இருக்கா இல்லை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு கேட்கவே கேட்காதீங்க. மழை உண்டு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பெய்யும். அது மட்டும் இல்லாமல் நீர் நீர் நீர்பிடிப்பு பகுதிகள் கர்நாடகா எல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. குற்றாலம் மற்றும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அங்கே இருக்கக்கூடிய நீர் டேம்கள் இப்போ வந்து எல்லாம் வறட்சியாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த மழை வந்து உயிர் கொடுக்கும். அதாவது ஓரளவு கொஞ்சம் தண்ணீரை வந்து வர வரத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது நீர்நிலைகள் ஓரளவு நிரம்பலாம், ஃபுல்லாக கூட நிரம்பலாம். கண்டிப்பாக அந்த அளவுக்கு மழை இருக்கிறது. அதே போல் கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகள் இப்போவே ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர் அணைக்கு தண்ணீர் வரத்து சற்று அதிகரித்திருக்கிறது. அந்த மழை பெய்யும் பொழுது பதினாறிலிருந்து இருபது இருபத்தொரு தேதிக்குள்ளே அந்த ஒரு வாரம் மழை பெய்யும் பொழுது அந்த சுழற்சியால் மிக அதீத கனமழை இருபது சென்டிமீட்டருக்கு மேலே பெய்யும் பொழுது கண்டிப்பாக நீர் வரத்து அந்த அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பும். எனவே தயவு செய்து கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்கள். கண்டிப்பாக நீர்நிலைகளே நிரப்ப போகுது அப்படின்னா எந்த அளவுக்கு மழை பெய்யும் நீங்களே பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. கடலோர மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. இன்றைக்கி கூட இன்றைக்கி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரத்தில் கடலோர மழை உண்டு. புதுச்சேரி, சென்னை கூட இன்றைக்கி மழை பெய்யலாம். சென்னை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, வடகடலோர மாவட்டம், அதே போல் புதுச்சேரி, நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் இந்தமாதிரி தினசரி மழை உண்டு. நாகப்பட்டினம் இந்த டெல்டாவுடைய கடலோர பகுதி முதல் மழை அங்கே தான் தொடங்கும். மதிய நேரத்தில் ஈரப்பதம் காற்று நுழைந்து தஞ்சாவூர் கிழக்கு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் மற்றும் இந்த மயிலாடுதுறை இன்றைக்கெல்லாம் இந்த கடலோர மாவட்டம் சற்று அதிகமான ஒரு மழை இருக்கிறது. அதே போல் இன்றைக்கி வந்து இந்த இந்த தென் மாவட்டம், வழக்கம் போல் இந்த மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள் இனிமேல் மழை என்பது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி நாளைக்கும் ஒதுக்கி பெய்யும். அதாவது இடம் மாறி இடம் மாறி ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மிக நீண்ட பரவலாக, அதாவது தென்னிந்தியா முழுவதும் ஒட்டுமொத்த பரவலான மழை என்பது மே பதினாறிலிருந்து தொடங்குதுங்க.
எனவே தயவு செய்து கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. பொள்ளாச்சியெல்லாம் நம்ம சொன்னோம், பொள்ளாச்சிக்கெல்லாம் மிக கனமழை இருக்கும், மிக கனமழை பெய்து விட்டது. பத்து சென்டிமீட்டருக்கு மேலே நேற்றெல்லாம் மாலை அதிக அளவில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது பொள்ளாச்சியெல்லாம். இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பொள்ளாச்சிக்கெல்லாம் மிக அதீத கனமழை பெய்ய போகுது. இது இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் எப்படி பெய்யுமோ அதுபோல் இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் கேரளாவில் எப்படி மழை வெள்ளம் ஏற்படுமோ அது மே மாதம் முன்கூட்டியே ஏற்படலாம். முன்கூட்டியே இந்த ஆண்டு மழை வெள்ளம் ஏற்படலாம். அதே போல் சிறிய மழை வெள்ளம், அதாவது அதீதமான முப்பது சென்டிமீட்டர் மேலே மழை பதிவாகலாம். கேரளா, இந்த கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் தெற்கு கேரளா, கன்னியாகுமரி முதல் நீலகிரி மாவட்டம் வரைக்கும் விடப்பட்ட அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் அதிக அளவில் மழை காத்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் பத்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களுக்கும் பத்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மிக கனமழை காத்திருக்கிறது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பாலாறு, ஒகேனக்கல் எல்லாம், அதாவது அங்கே இருக்கக்கூடிய வாய்க்கா ஆறுகள் எல்லாமே தண்ணீர் வரத்து வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு மேட்டூர் அணை கொஞ்சம் முன்கூட்டியே கூட நிரம்பலாம். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. இன்னும் ஒரு இரண்டு நாள் மட்டும்தாங்க. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். உங்களிடத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. உங்கள் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி மழை பெய்யலாம், நாளை கூட மழை பெய்யலாம். ஆனால் கண்டிப்பாக மே பதினாறாம் தேதி மழை பெய்தே தீருங்க. மே பதினாறுலேருந்து இருபத்தொன்னுக்குள்ளே உங்களிடத்துல மிக கனமழை கண்டிப்பாக பெய்தே தீரும். கண்டிப்பாக இடமாறி இடமாறி பெய்யும் பொழுது மிக கனமழை அந்த ஒரே நாளில் அருகருகே ஒதுக்கினாலும் அந்த ஒரே நாளில் ஒரே நேரத்தில் இன்னொரு சுற்று மழை வந்து கண்டிப்பாக ஒதுக்கப்பட்ட இடங்களும் பெய்துவிடும். எனவே தயவு செய்து கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் குறையும். இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் வந்து ஒரு ஊட்டி போல், அதாவது மைனஸ் இருபத்தெட்டு இருபத்தி ஆறு டிகிரி கீழே போயிடும். இனிமேல் முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஆறு தான் தொடும் அதிகபட்சம். நாற்பதுக்கெல்லாம் இனிமேல் வாய்ப்பு இல்லை. அடுத்த ஒரு வாரம் நாற்பது டிகிரி நாற்பது தொடவே தொடாது. இனிமேல் அதிகபட்சம் வெயில் வந்து இந்த வட இந்தியா, குஜராத், பாகிய பாலைவன பகுதி அங்கே தான் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு டிகிரி மேலே அங்கே தான். இனிமேல் வட இந்தியா தான் அதிகமாக பாதிக்கப்பட போகுது வெயிலால். தென்னிந்தியா தப்பித்து விட்டது. எனவே கண்டிப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கிறது. சற்று பரவலாக இருக்கும். அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் மொத மழை பெய்யக்கூடிய இடத்துல கனமாக பெய்யும். மே பதினாறிலிருந்து அந்த ஒரு வாரம் மே பதினாறு டு மே இருபத்தி ரெண்டுக்குள்ளே ஒரு வலுவான மழை இருக்குது. சுழற்சி மொத்தம் மூன்று சுழற்சிக்கு ஒன்றிணைந்து ஒரு தீவிரமான ஒரு சுழற்சியாக நம்ம தமிழகம் நோக்கி அமை அமைந்து கொண்டு ஒட்டுமொத்த ஈரப்பதையும் ஈரப்பதம் காற்று நல்லா ஈர்க்கப்பட்டு ஒரு நல்ல மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். எனவே தயவு செய்து கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. இன்றைக்கி வந்து டெல்டாவிற்கு மழை இருக்குது, தென் வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கி மழை இருக்குது. மழை வட மாவட்டங்களும் மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்கிறது. புதுச்சேரி, மதுராந்தகம், சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் விடப்பட்ட கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கி மதியம் முதல் மழை தீவிரமாகும். அந்த மழைப்பொழிவு அப்படியே உள் உள் மாவட்டம் நோக்கி பயணிக்கும். ம மதியம் முதல்ல தொடங்கும். அதை காலை ஒரு பத்து மணிக்கு மேலே கடலோரத்தில் தொடங்கக்கூடிய மழை வந்து பிறகு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு மணிக்கு மேலே ஆக ஆக அது அப்படியே உள் மாவட்டம் மேற்கு மாவட்டம் நோக்கி பயணிக்கும். எனவே இன்றைக்கும் மழை உண்டு, நாளைக்கும் மழை இருக்குது. நாளை மறுநாள் அதை விட அதிகமான மழை என்பது மே பதினாறு டு மே இருபத்தொன்னுக்குள்ளே.
எனவே எல்லா இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கும் நாளைக்கும் சற்று பரவலாக பெய்யும். மே பதினாறுலேருந்து மிக தீவிரமாக பெய்யும். இந்த மே பதினாறுலேருந்து இந்த இருபத்தொன்னுக்குள்ளே ஒரு பல்வேறு இடங்களில் பாதிக்கும் மழை கூட தெரிகிறது. பாதிக்கும் மழை என்பது இப்போ பொள்ளாச்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ப பதினோரு சென்டிமீட்டர் மேலே பெய்து விட்டது. அந்த பதினாறுலேருந்து இருபத்தொரு தேதிக்குள்ளே பொள்ளாச்சிக்கெல்லாம் மிக கனமழை. ஏற்கனவே இப்போவே முன்கூட்டியே மழை பெய்யுது, தண்ணீர்லாம் தேங்கி நிற்கும். அப்போ பெய்யும் பொழுது ஒரு பத்து முதல் இருபது சென்டிமீட்டர் மேலே பெய்யும்போது என்ன ஆகும்னா அதிக அளவில் தண்ணீர் வந்து தேங்கும். அதே போல் சுரங்க பாதையெல்லாம் மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் இருக்கும். எனவே எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம், கர்நாடகா மற்றும் இந்த கோவா, இந்த தெற்கு தெற்கு ஆந்திரா தெற்கு ஆந்திரா வரைக்கும் மழை முன்னேறும். விசாகப்பட்டினம் வரைக்கும் கூட மழை முன்னேறலாம். எனவே எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. இப்போ மும்பையில் கூட நேற்றுக்கு வந்து புழுதி புயல், அதாவது நேற்று மும்பையில் கூட அதிகமாக மழை பெய்யுது. அது கோடை மழை தான். அங்கே நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்று தான் மழை பெய்திருக்கிறது. புழுதி புயல் அங்கே மிக கடுமையாக வீசியிருக்கிறது. கிட்டத்தட்ட பல பேர் வந்து மிக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது மும்பையில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கனமான மழை பெய்திருக்கிறது. புழுதி புயலும் வீசியிருக்கிறது. இனிமேல் மும்பை, இந்த கோவா, மகாராஷ்டிரா, அந்த கட வட இந்திய கடலோர பகுதி முழுவதும் தென்மேற்கு பருவமழை அதிகமாக மழை இருக்கிறது. மும்பை இல்லாமல் இந்த ஆண்டு மழை வெள்ளம் தான். இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு அதிகமாக மழை வெள்ளம் காத்திருக்கிறது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்லாம் மிக கடுமையான மழை வெள்ளம் மும்பையெல்லாம் பதிவாகிறது. அதே போல் இப்போ பெய்யக்கூடிய மழை வந்து காற்று சுழற்சி காரணமாக மே பதினாறுலேருந்து மே இருபத்தொன்று தேதிக்குள்ளே தெற்காந்திரா, தென்னிந்தியா முழுவதுமே, தமிழகம், கேரளா, திரு கர்நாடகா மாநிலம் முழுவதும், தமிழகம், தமிழ்நாடு முழுவதுமே ஒரு அடைமழை போல் கண்டிப்பாக மழை பெய்யும். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பார்த்து செக் பண்ணுறேங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை தினசரி உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. இடமாறி இடமாறி ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மே பதினாறு முதல் மிக தீவிரமாக மாறுங்க. நன்றி.